வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா 2025. இந்த ஆண்டு தசராவுக்கு இன்னும் ஒரு 35 நாட்கள் தான் இருக்குது. நாட்கள் ரொம்பவே வேகமாக ஓடிக்கிட்டு இருக்குது. மாலை போட்ட மாதிரி தான் இருந்தது. 6 நாட்கள் ஆயிடுச்சு. ஆறாம் நாள் விரதம் சிறப்பாக போயிட்டுருக்குது. இப்போ தான் பச்சரிசி பால் பொங்கல் வச்சு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால சாம்பார் வச்சாச்சு. பருப்பு காய்கறி எல்லாம் ஒன்றா போட்டு அப்படியே கொதிக்க விட்டு இறக்கிறது தான். வேறு தால்சம்லாம் பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய விரதம் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஆமாம், சில நாட்களில் தேங்காய் துவையல் வைப்பேன், சில நாள் பருப்பு குழம்புன்னு சிம்பிளாக வைப்பேன். நேற்று வந்துட்டு இந்த கத்தரிக்காவை சுட்டு புளித்தண்ணி மாதிரி பிசைஞ்சி அப்படியே வச்சுக்கிறது. அது நம்மளுடைய விரத முறை அப்படி போய்கிட்டு இருக்குது. ஆமாம், எல்லா நாட்களும் தேங்காய் துவையலுங்கிறது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிறது. மற்றபடி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அம்பாளுடைய சன்னதியில் நல்ல கூட்டம்னாங்க. நம்ம நண்பர்கள் நம்ம மாப்பிள்ளெல்லாம் குலசைக்கு போயிருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் அனுப்பி விட்டாங்க. அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். குலசையில் எப்போவுமே நல்ல கூட்டமாக இருக்கும். இன்றைக்கும் நல்ல கூட்டம்தான். ஆமாம், கடற்கரை வரைக்கும் ஏகப்பட்ட மாலை கடைகள் வந்துடுச்சு. கோயில் வாசல்லிருந்து பின்னாடி கடற்கரைக்கு போகிற வரைக்கும் கடல் கரைக்கிட்டையும் மாலை விற்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நல்லா விசாரித்து என்ன மாலைகள் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்து சிறப்பாக மாலை போட்டு உங்களுடைய விரதத்தை துவங்குங்கள். மாலை விற்கக்கூடிய அந்த நபர்களே சொல்லுதாங்க, இந்த மண்டை ஓடு மாலைலாம் போடக்கூடாது தான், ஆனால் நிறைய சாமிமார்கள் இப்போ போட்டுக்கிட்டுதாங்க. நாங்களே சொல்லுதோம், சாமி விரதத்துக்கு இது போடாதீங்க, நீங்கள் வேஷம் கட்டும்போது போடுறதுக்கு வேணால் வாங்கிக்கிடுங்க, பூஜையில் வாங்கின்னு தான் நாங்களே சொல்லுதோம். சில சாமிகள் கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்போவே போட்டுக்கிட்டுதாங்கன்னு சொல்லி அவங்களே சொல்லுதாங்க. அதனால் இனி வரும் நாட்களில் மாலை போடக்கூடிய சாமிமார்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மாலை போடும்போது மண்டை ஓட்டு மாலை போடுறத தவிர்த்துக்கிடுங்க. ஆமாம், பிறகு முன் மண்டபத்தில் நிறைய சாமிமார்கள் சாமி ஆடிட்டு இருந்தாங்க, அருளாடி அருள் வாக்குகள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வேறு முன்னாடி திருப்பணிகள், அந்த கட்டுமான பணி, அது கம்பு குத்தி அதற்கான வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. மண்டபத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், வேறு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம நண்பர், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கோமதி சங்கர் அவங்களுக்கு அம்பாளுடைய சன்னதியில் வச்சு திருமணம். மணமக்களுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அம்பாளுடைய அருளால் வளமோடு நலமோடு வாழ வாழ்த்துகிறேன். ஆமாம், கண்டிப்பாக நாங்களும் கல்யாணத்தில் கலந்துக்குவோம்னு நினைக்கிறேன். அம்பாள் நிச்சயத்தபடி வந்து கலந்து கொள்கிறோம். வேறு தசரா நாட்கள் ரொம்ப இனிதாக போய்கிட்டு இருக்குது. ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு அப்படியே வீட்டில் இருந்து நம்ம கையினால் எல்லாம் செஞ்சு அப்படி பூஜை வச்சு சிறப்பாக அல்லாட்டா எப்போவுமே வெளிநாட்டிலேருந்து வருவோம். டக்குன்னு கொடி ஏறின பிறகு தான் வருவோம். வந்த மாதிரி இருக்கும், மறுநாள் வேஷம் கட்டின மாதிரி இருக்கும். இந்த திருப்பு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷத்துக்கு பிறகு அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஆமாம், போன வருஷம் வர முடியலையேன்னு சொல்லி கடந்து ரொம்பவே முட்டி மோதி முயற்சி பண்ணி பார்த்தேன். டிக்கெட்டெல்லாம் எடுத்து வச்சு அதுலேயே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 20,000 ரூபா நஷ்டம். டிக்கெட் எடுக்கிறது, திருப்பி அதை கேன்சல் பண்ணி, சரி ஒரு வாரமாவது தாங்க சார்னு வேறு டிக்கெட் போட்டது, மறுபடியும் அதை கேன்சல் பண்ணதுன்னு அதெல்லாம் நமக்கு பெருசு கிடையாது, தந்தால் போதும்னு சொல்லி இருந்தேன். என்னென்னலாமோ சொல்லி பார்த்தோம், கடைசியில் லீவு கிடைக்கலங்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருந்தது. ஐயையோ, இவ்வளோத்துக்குள்ளே அம்பாளுக்கு நம்ம விரதம் இருந்து கடைசி தருணத்தில் வர முடியாமல் போயிடுச்சேன்னு. சரி, எல்லாம் அது அவள் நிச்சயத்தைப்படி தானே, அதனால் வர முடியாதுன்னு இருந்தாலும் நமக்கு விரதம் இருக்க வைக்கிறது சிறப்பாக. அங்கேயே அதில் ஒரு சிறப்பு என்னென்னா, கடந்த ஆண்டு திருக்காப்பும் என்கிட்ட இருந்தது. அப்போ அதாவது 2023 தசரா முடிஞ்சு பையில் வந்து திருக்காப்பு யாராவது திடீர்னு காப்பு கட்டுங்கன்னு காளிப்பறைக்கு வரும்போது கட்டி விடுவோம் இல்லையா, அப்படி கட்டி விட்டுட்டு எப்படியோ தற்செயலாக பாக்கெட்டில் வச்சுருந்துருக்கிறேன். 8, 9, 10ன்னு அடுத்தடுத்து வேஷம் கட்ட ஆரம்பிச்சிட்டோமா. அப்புறம் அந்த சட்டையை எடுக்கவே இல்லை. தசரா முடிஞ்சு நோம்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த சட்டையை எடுத்து துவைப்புமான்னு பார்க்கும்போது உள்ள திருக்காப்பு திருநீர்லாம் இருக்குது. சரி ரைட்டுன்னு தற்செயலாக எடுத்து என் ஹேண்ட்பேக்குள்ளே வச்சேன். அதை அப்படியே சவுதிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சவுதிக்கு வந்து லீவு கிடைக்கலங்கிற அன்னைக்கு ஹேண்ட்பேக்கை எதுக்கோ நான் எடுத்தப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த திருக்காப்பு கையில் கிடச்சிது. சரி, அம்பாலாம் நமக்கு தந்து விட்ருக்காவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்தது. இது எப்படி நம்ம பேக்குக்கு வந்துச்சுன்னு சொல்லி அந்த திருக்காப்பை அணிந்து கொண்டு வெளிநாட்டிலேயே தசராவை சிறப்பாக முடிச்சிட்டு இன்னும் இந்த கம்பெனியில் இருக்கணுமான்னு ஒரு யோசனையாகவே இருந்தது. இப்போ அம்பாள் ஊருக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறா. நிறைய பேர் கேட்கிங்க, வெளிநாடு போகலையா போகலையா, நம்ம வீடியோவில் சொல்லிட்டு தானே இருக்கோம். ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கேன். ஆமாம், இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆச்சு. தசராவை சிறப்பாக கொண்டாடிட்டு அடுத்து வேலைக்கு போகணும். அருமையான வேலையை அம்பாள் தருவாள்னு சொல்லி காத்திருக்கிறேன். வேறு ஒரு சில ஊர்களில் இப்போவே காளிப்பறை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு எங்கள் குலதெய்வம் கோயில் கொடை விழாக்கு போயிருந்தப்போ ரோட்டு சைடு பார்த்தேன். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த கொடி ஏறுறதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தான் பந்தல் போட ஆரம்பிப்போம். எப்படி நம்ம விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி விரதத்திற்கான முன்னேற்பாடுகளோ அதே போலவே தசரா குழுவுக்குன்னு சில முன்னேற்பாடுகள் உண்டு. நம்ம எந்த இடத்துல காளிப்பறை அமைக்கிறோமோ அந்த இடத்த ஒரு 10 நாளைக்கு முன்னதாகவே அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே இடத்த சுத்தப்படுத்தி போடணும். அந்த இடத்துல வந்து நல்லா சாணம் தெளித்து, கடல் தீர்த்தம்லாம் தெளித்து, அதுக்கப்புறம் பந்தல் போட சொல்லணும். பந்தல் போட்டதுக்கப்புறம் கால் நாட்டு பூஜைன்னு சொல்லி சில முன்னேற்பாடுகள்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம சாமி ஆடிட்டு நேற்று அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கோயிலில் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கோயில் பூசை வைக்கிறேன்னு கோயிலெல்லாம் பூட்டிட்டு வந்தாங்க. அவங்களும் தசராவை பற்றி நிறையா அப்படியே பழைய அனுபவங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். செட்டுக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க, யார் யாரெல்லாமோ செட்டை விட்டு போயிட்டாங்க. அதாவது வெளியூர்லேருந்து ஒரு சில பசங்கள்லாம் வந்தாங்க, அதுக்கப்புறம் வேறு செட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு பழைய கதைகள்லாம் நிறையா பேசிகிட்டு கிடந்தோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். அதாவது இப்போவே ஒரு சில சாமிமார்கள்லாம் கையில் வளையல், காலில் கொலுசெல்லாம் போட்டுட்டு அங்கங்கே பார்க்க முடியுதப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஊரில் ஆடி கடைசி வெள்ளி கொடைக்கு பந்தல் போட வந்தப்போ ரெண்டு பசங்க கையில் வளையல்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நானுமே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திருச்செந்தூர் போனப்போ ஒரு பெரிய ஆளுண்ணே, ஒரு 50 வயசு இருக்கும், அவர் வளையல்லாம் போட்டிருந்தாருண்ணே. அந்த மாதிரி எதுக்கு தான் இப்போவே போடுதாங்க, என்ன காரணம், உருப்படியாக ஒரு காரணத்தை சொல்லட்டுமேன்னு நம்ம கூப்பிட்டு வச்சு கேட்டால் ஒரு சிலர் என்ன நான் காளி வேஷம்ண்ணே அதான் போட்டிருக்கேங்காங்க. தம்பி அப்படிலாம் போடக்கூடாதுப்பா, இது வந்து வேடத்துக்கான பொருட்கள், வேடம் போடும்போது போடணும்னு சொல்லி ஒரு சிலர் புரிஞ்சுக்கிட்டுதாங்கண்ணே. பாதி குரூப்பு ஓ அப்படியா அப்படியாம்மா நல்லா கதை கேட்டு விடிய விடிய கதை கேட்டுட்டு கடைசியில் எனக்கு என்னன்னு போன மாதிரி களத்தெல்லாம் மாட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த மாதிரி செயல்களை அம்பாள் என்றைக்குமே விரும்ப மாட்டா. இந்த மாதிரி ஒரு சிலர் செய்கிறதுனால தான் சில பக்கம் சில அசம்பாவிதங்கள் நடந்து போகுது. சாமிகளுக்குள்ளே சண்டை வந்துடுது, அல்லது ஏதாவது சின்ன சின்ன விபத்துக்கள் அந்த மாதிரி அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் குறுக்கே கேட்டேன், ஏன்னா சாமி இதுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய தண்டனையானே? தண்டனை அப்படிங்கிறத விட சில அசம்பாவிதங்கள், விரும்பத்தகாத நிகழ்வுகளுக்கு அம்பாள் நம்மளை கைவிட்டுட்டாலேங்கிறதுக்கு காரணமாக இந்த நிகழ்வுகள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். அடுத்து வரக்கூடிய 31 நாட்கள் கணக்கு வச்சு, அதாவது கொடியேற்றத்திற்கு முன்னதாக 31 நாட்கள் கணக்கு வச்சு யாரெல்லாம் மாலை போட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.